என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அப்பா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலி மகளே. உனக்கான என் சத்திய வாக்கு இது, என் அன்பான வாக்கு இது. நீ அமைதியாக கேள். உன் வாழ்க்கையில் உனக்கு வரும் கஷ்டங்களை பெரியதாக நினைக்கிறாயா? உன்னை விட, உன் சக்தியை விட உனக்கு வரும் கஷ்டங்கள் பெரிதென்று நினைக்கிறாயா? இல்லை செல்லமே, உன்னுடைய சக்திக்கு மீறிய கஷ்டங்களை நான் ஒரு பொழுதும் தருவதில்லை. நீ உன் கஷ்டங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறாயோ அவ்வாறே அது உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கொள். உனக்கு வரும் பிரச்சனைகளை சுக்குநூறாக உடைத்தெறி. அதை எறிய உனக்கு சக்தி இல்லாமல் இல்லை. பயமும் பதற்றமும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கிறது. நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறு தவறே நீ செய்திருந்தாலுமே கூட உன்னை நானே சுத்தப்படுத்தி விடுவேன். ஏனென்றால் நீ பளிங்குக்கல். என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவோடு பிரகாசமாகத்தானே ஜொலிப்பாய். என் தங்கமே, இப்படி உன் மனதில் பாரங்களை நீ சுமந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய். உன் அப்பா நான் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள் செல்லமே. அப்பொழுதுதான் உன்னுடைய பலம் என்ன என்பது, உன் சக்தி என்ன என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள முடியும். உன் அப்பா நான் உனக்கானதை உனக்கு செவிக்கு எட்டும்படியும் உன் கண்கள் அதை பார்க்கும்படியும் கூறுகிறேன் அல்லவா? அதை நீ புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து கொண்டு அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் பாசத்தை செலுத்துகிறாய், அன்பாய் இருக்கின்றாய், உன்னுடைய நேசங்களையும் பகிர்கிறாய். எல்லாருமே உனக்கு முக்கியம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதே போன்ற அந்த அன்பையும் அந்த பாசத்தையும் அனைவரிடமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய், அலட்சியப்படுத்திவிட்டால் அழுது மடிகிறாய். கவலைப்படாதே தங்கமே, ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். ஏனென்றால் உண்மையான அன்பு ஒரு பொழுதும் வீணாகாது. எப்பொழுதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக இருப்பதே இல்லை. இதையெல்லாம் நினைத்து நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இது உனக்கான கஷ்ட காலம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இது உனக்கான இஷ்ட காலம் தங்கமே. இதை உன் இஷ்ட காலமாக மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். நான் சொல்கிறேன், நீ எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலிதான். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலிதான் நீ. ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகம், பார்வை உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைத்து கொண்டு தானே இருக்கிறது. அதை காட்சி மூலமாகவும் நீர் என்று எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும்.
என் தங்கமே, நீ எல்லாம் முடிந்து விட்டது, எனக்கு யாரும் இல்லை என்று ஒரு முடிவிற்கு வந்தாலும் இந்த கடவுள் உன்னை கைவிட மாட்டான். கடைசி நேரத்திலும் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் எதிர்மறையாக இருப்பது போல தோற்றமளிக்கலாம். ஆனால் உண்மையில் உனக்கு எல்லாம் சாதகமாகத்தான் இருக்கிறது. எல்லாம் சாதகமாக முடியவும் போகிறது. ஏனென்றால் நீதான் அதிர்ஷ்டசாலி, இறைவனின் அனுகிரகம் பெற்ற பிள்ளை. இனிமேல் கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதியதாய் தோன்ற வைப்பேன். புதிய வாழ்க்கையாய் புதிய புத்துணர்ச்சியுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நீ பெறத்தான் போகிறாய். காலம் தாழ்த்துகிறேன் என்று கவலை கொள்ளாதே. சரியான நேரம் வருவதற்காகத்தான் காத்திருந்தேன் மகளே. இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று எண்ணி விடாதே. என் தங்கமே, நீ சொல்வதற்கு ஏதோ ஒரு புது வழி தோன்றும். என் தங்க பிள்ளை நீ என் மீது சந்தேகமின்றி நம்பிக்கையை மட்டும் வைத்துவிட்டு உன்னுடைய அன்றாட வேலையை எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு செய்து கொண்டே இரு. நீ என்னிடம் வேண்டியவைகளை உனக்கான கால நேரம் வரும்பொழுது சரியாக நானே செய்து தருவேன் என்று ஏற்கனவே உன்னிடம் வாக்களித்தேன் அல்லவா? இதோ அந்த சரியான நேரம் வந்தே விட்டது. உன்னுடைய சகல கோரிக்கைகளும் நிறைவேறப் போகிறது. நீ சகல சௌபாக்கியங்களும் பெறப்போகிறாய். இதுதான் உன்னுடைய காலம், இதுதான் உனக்கான நேரம். நீ விரும்பியதெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலம். எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். அதே சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை துவங்கு. நான் நாள்தோறும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது அருள் வாக்கல்ல, இது தெய்வ வாக்கு. இது உன் தந்தையின் சக்திய வாக்கு. என் வாக்குகள் எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். அதனால்தான் ஒவ்வொரு முறையும் நான் கூறுகிறேன், நான் கூறும் வார்த்தையை முழு நம்பிக்கையோடு கேள். நீ எந்த அளவுக்கு நம்பி என் வார்த்தைகளை கேட்கிறாயோ அத்தனை வேகமாக உன் காரியங்கள் நடக்கும். என் நாமத்தை தினசரி மறவாமல் உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? காலை எழுந்தவுடன் என்னைதானே நினைக்கிறாய்? இப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி தங்கமே உன்னை கைவிடுவேன்? ஒவ்வொரு நாளும் உனக்காகத்தான் கூறுகிறேன். ஒன்றை அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருக்கிறேன். உன் மன கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து தருவேன். வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டிருக்காதே மகளே. அது பிரச்சனையோ துன்பமோ அல்ல, எல்லாம் ஒரு வகை பாடம்தான். அதை மட்டும் சரியாக புரிந்து கொள். என் தங்கமே, முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா என்ற பயத்தை முதலில் ஒதுக்கிவிடு. முடியாத ஒன்றையும் நடத்தி காட்ட இங்கு நானே இருக்கின்றேன். இந்த அப்பா உன் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நல்லதே நடக்கும் என்று நினைப்பது மட்டும் உன் வேலை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது என் வேலை. உனக்கான வேலையை நீ சரியாக செய்து கொண்டு வந்தால் எனக்கான வேலையை நான் தானாக செய்து விடுவேன். என் தங்கமே, மற்றவர்களின் சொல் கேட்டு உன்னினையே தாழ்த்தி கொள்ளாதே. முடியும் என்று நினை, நிச்சயம் எல்லாம் முடியும். உன் வாழ்க்கையில் நீ இழந்தவற்றையும் மீண்டும் திரும்ப பெறுவாய். உன் மீது முழு நம்பிக்கை வை. உன்னால் முடியாது என்பது இங்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் பேராற்றல் வாய்ந்த என் பிள்ளை நீ. எத்தனை பேர் கூடி உன் வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். எத்தனை பேர் உனக்கு எதிராக எத்தனை சதிகளை செய்தாலும் அத்தனை சதிகளையும் முறியடிக்க இந்த அப்பா ஒருவன் போதும். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று ஒரு பொழுதும் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லியே தீரும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உனக்கான கால நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நீ என்னிடம் கேட்டதை விட மேலானவையே உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதற்கு அத்தாட்சியாக இப்பொழுது உன்னுடைய இந்த சூழல்கள் எல்லாம் மாறும். இருளாக என் வாழ்க்கையில் துன்பமும் கஷ்டமும் படிந்து போய் கிடக்கிறதே என்ற உன் வழியெல்லாம் மாறி உன்னுடைய வாழ்க்கையில் சூரியனின் கதிர் வெளிச்சம் உதயமாகும். இனி எல்லாவற்றையும் மாற்றி நான் உனக்கு சாதகமாக மாற்றுவேன். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும்.